இப்படியும் ஒரு மகளா? என் எதிரே பரிதாபமே உருவெடுத்து வந்தது போல ஒரு நடுத்தர வயது பெண் நின்று கொண்டிருந்தார். வழக்கு தொடுத்தவரும் அவரே. ஐயா, எங்களுக்கு ஒரே மகள். என் வீட்டுக்காரருக்கு கை கால் வராது. நான் நாலைந்து வீட்டில் வீட்டு வேலை செய்து அதில் வரும் சம்பாத்தியத்தில்தான் கணவரையும் மகளையும் காப்பாற்றி வந்தேன், வருகிறேன். மகளை கஷ்டம் தெரியாமல் வளர்த்தேன். பலரது கால்களில் விழுந்து நல்ல பள்ளியில் படிக்க வைத்தேன். வேலை செய்யும் வீட்டில் நல்ல உணவு கொடுத்தால் அதை சாப்பிடாமல் மகளுக்கு கொண்டு வந்து கொடுத்து அவள் சாப்பிட்டு சந்தோஷப்படுவதை பார்த்து மகிழ்வேன். அதே போல யார் யாரிடமோ கெஞ்சி வேலையும் வாங்கி கொடுத்தேன். அவள் இப்போது சம்பாதிக்க துவங்கிவிட்டாள். எங்கள் கஷ்டம் எல்லாம் போய்விடும். இனி அவள் எங்களை பார்த்து கொள்வாள் என்று நினைத்த போது அவள் காணாமல் போய்விட்டாள். அவளை அவளது விருப்பமின்றி யாரோ மயக்கும் வார்த்தையை கூறி கடத்தி போயிருப்பதாக சந்தேகப்படுகிறேன். ஆகவே எப்படியாவது என் மகளை கண்டுபிடித்து சேர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி அவரது மகள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். மிக அலட்சியமாக நின்றிருந்த அந்த இளம்பெண், யாரும் என்னை கடத்தவில்லை. நான் மேஜரான பெண். எனக்கு பிடித்தவருடன் வாழ்வதற்காக நானே தான் விரும்பிச் சென்றேன் என்றார். நல்ல ஆங்கிலத்தில் பேசிய அந்த பெண்ணிடம் சம்பாதிக்கும் தோரணையும் இருந்தது. சரிம்மா, அதுக்காக உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைத்து ஆளாக்கி விட்ட பெற்றோரிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அம்போன்னு விட்டுட்டு போயிட்டியம்மா, என்ன நியாயம் என்று கேட்டேன். அந்த இளம்பெண்ணிடம் இருந்து பதில் ஏதுமில்லை. இதற்கு மேல் சட்டத்திலும் இடமில்லை. ஆனால் என் மனம் கேட்கவில்லை. ஏதாவது ஒரு ட்விஸ்ட் நடக்கும் என்று நினைத்தேன். ஏனெனில் இது சினிமாவில் வரும் நீதிமன்றம் அல்ல, நிஜமான நீதிமன்றம். இங்கே உறவுகளுக்கும் உணர்வுகளுக்கும் முக்கியத்துவம் உண்டு. எல்லாமே எந்திரத்தனமாக நடந்து விடாது. சரிம்மா, உன்னை ஒன்றும் சொல்லல. உன் கூட உன் அம்மா கொஞ்ச நேரம் பேச வேண்டும் என்கிறார். ஒரு மணி நேரம் பேசிவிட்டு வாருங்கள் என்றேன். இருவரும் பேசும்போது அந்த தாயின் பாசம் மகளின் அடிமனதை நிச்சயம் தொடும். பழையதை நினைத்து பார்ப்பாள். கொஞ்சமாவது பாசத்தோடு ஏதாவது செய்ய முற்படுவாள் என்பது என் எண்ணம். ஆனால் அவர்கள் பேசி முடிந்து வந்தபோது நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை. ஐயா, உங்களுக்கு எல்லாம் நிறையா சிரமம் கொடுத்துட்டேன். என் மகள் அவள் விருப்பப்படி விரும்பினவங்க கூட இருக்கட்டும். அவ சந்தோஷமா இருந்தா சரி என்று இரண்டே வார்த்தையில் சொல்லிவிட்டு ஒரே ஒரு வேண்டுகோள் தான்யா. இவ மேலே இவங்க அப்பனுக்கு கொல்ல உசுரு. மகளை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. அந்த மனுஷங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக சொல்லுங்கய்யா என்றார். எங்கம்மா உன் வீட்டுக்காரு என்று கேட்டேன். அந்த அம்மா கை நீட்டிய இடத்தில் சுவரோடு சுவராக ஒருவர் சாத்தி வைக்கப்பட்ட நிலையில் இருந்தார். அவருக்கு கை கால் வராது என்பதால் தூக்கி கொண்டு வந்து சுவற்றில் சாத்தி வைத்துள்ளனர். கோர்ட்டில் நடப்பதையெல்லாம் பார்த்து அவரது கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் கொட்டி கொண்டிருந்தது. அந்த அன்பு மகளை நோக்கி என்ன செய்யப் போகிறாய் என்பது போல பார்த்தேன்.
அந்த பெண்ணோ இதையெல்லாம் துளியும் கண்டு கொள்ளாமல் நான் கிளம்பலாமா என்று கேட்டுவிட்டு வெளியே காருடன் காத்திருக்கும் காதலன் அல்லது கணவனுடன் சிட்டாக பறந்து சென்று விட்டாள். சரிங்கய்யா, நாங்கள் புறப்படுகிறோம் என்ற அந்த பெண்ணின் தாயாரிடம் ஊருக்கு எப்படி போவீங்க என்று கேட்டபோது, சொந்த ஊருக்கு போக எப்படியும் நாற்பது ரூபாய் தேவைப்படும். பஸ் ஸ்டாண்ட் போய் பிச்சை எடுப்பேங்கய்யா. கூடுதலாக கிடைச்சா இரண்டு பேரும் சாப்பிடுவோம் ஐயா. அப்புறம் ஊருக்கு போயிட்டா வீட்டு வேலை செய்கிற இடத்துல உதவி கிடைச்சிரும், பிழைச்சிக்குவோம் ஐயா என்றார். நீதிமன்றத்தில் இருந்த அத்தனை பேரும் தூக்கி வாரி போட்டது. இந்த அம்மா, நீ பிச்சை எடுக்க வேணாம், என்னோட அன்பளிப்பாக ஏற்றுக்குங்க என்று சொல்லி பையிலிருந்த ஆயிரம் ரூபாயை எடுத்து கொடுத்தேன். நான் கொடுத்ததை பார்த்த நீதிமன்றத்தில் இருந்த வழக்கறிஞர்கள், ஊழி ஊழியர்கள், பார்வையாளர்கள் என்று ஆளுக்கு ஆள் கொடுத்ததில் நாற்பது ஆயிரம் ரூபாய் சேர்ந்தது. அதை அந்த அம்மாளிடம் கொடுத்து, உங்கள் கவலைக்கு இது மருந்தல்ல, ஊருக்கு போவதற்கான சிறிய தீர்வுதான் என்று சொல்லி கொடுத்தேன். பெற்றவர்களை புரிந்து கொள்ளாத இப்படிப்பட்ட பிள்ளைகளும் இருக்கிறார்களே என்று அன்று முழுவதும் மனம் வேதனைப்பட்டது. பிள்ளைகளுக்கு அறிவை கொடுப்பதை விட அன்பை கொடுப்பது முக்கியம் என்பதை உணருங்கள். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.